டைனா, எங்கேயாவது கோயில் வளத்துக்கு நீயும் உன் புருஷனை போயிட்டு வாங்கலாமா? இப்படியே இருந்தா என்னத்துக்கு ஆவறது? மாசத்துக்கு மாசம் தங்குது தரிக்குது தங்குது தலிக்குது. என்ன இது? எதுவும் பிரச்சனை இருக்கா? இல்ல யாரும் வீட்டுக்கு சூனி இங்கேயும் வச்சுட்டாவளா? என்னாண்டு ஒன்றும் புரியல. என் தம்பிக்கு என்னைக்குதான் ஒரு நல்லது நடக்குமோ? அவனுக்கு மட்டும் எப்படியாவது ஆண்டவன் ஒரு பிள்ளை அள்ளி போட்டுட்டானா அதுக்கு பிறகு எனக்கு எந்த கவலையும் கிடையாது. பாக்குற எல்லாரும் ஒவ்வொன்றா சொல்றிய, நானும் என்னதான் பண்றது? ஆயிரம் தான் கோயில் குளத்துக்கு போய் மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் புருஷன் மஞ்சாதி சந்தோஷமா இருந்தா தானே நடக்கிறதெல்லாம் காலாகாலத்துல நடக்கும். என்ன அத்தை சொல்ற? நீ பேசுறதெல்லாம் பார்த்தா என்னவோ என் தம்பி என்ன உன்கிட்ட சரியா பேசுறது இல்லையா கொல்றது இல்லையா? என்ன நான் அவன்கிட்ட கேட்கவா? என்ன நினைச்சுக்கிட்டு பண்றான் அவன்? இப்படியே காலத்துக்கும் பிள்ளை இல்லாம இருந்தா அப்ப என்னத்துக்கு ஆவறது? ஆயிரம் தான் அண்ணன் பிள்ளை அக்கா பிள்ளை இருந்தாலும் தனக்குன்னு கொல்லிப்பட ஒரு புள்ள வேண்டாமா? ஆ, என்ன நினைச்சுக்கிட்டு பண்றான்? ம், உங்களுக்குள்ள அக்கறை கூட உங்க தம்பிக்கு கிடையாது. ம், உங்க பிள்ளையும் உங்க அண்ணன் வீட்டு பிள்ளையும் உங்க தம்பிக்கு கூட இருந்துபிட்டா போதும். அவருக்குன்னு பிள்ளை எதுக்கு, குட்டி எதுக்கு, குடும்பம் எதுக்கு? இதான் என் தலையெழுத்துன்னு நினைச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு கடந்துக்க வேண்டியதான் காலத்தை ஓட்டிக்கிட்டு. ஐயா, ஆ என்ன மணின்னு என் பிள்ளைய விட்டுக்க, நானாவது அக்கா பிள்ளை, ஏதோ ஆடிக்கு ஒரு முறை அமாவாசைக்கு ஒரு முறை வரேன். என் தம்பி என்ன எங்களை பார்த்துக்கிட்டு எங்களுக்கு வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டேவா இருக்கான்? அண்ணன் வீட்டு பிள்ளை இருந்துச்சுன்னா அதனால அதிக காலத்துக்கும் எல்லாம் செஞ்சிருமா? ஆ, நாளைக்கு வயசான காலத்துல இதுதான் நம்ம சித்தப்பா இதுதான் நம்ம சித்தின்னு சோறு எதுவும் போடுமா? இல்ல வீட்டுல வச்சுதான் பாக்குமா? என் வீட்டுக்காரன் வரட்டும், இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டாம இந்த வீட்டை விட்டு நான் போறதில்ல. நான் இந்த வீட்டுல இருந்து போறதுக்குள்ள நீ வாந்தி எடுத்தாகணும் பாத்துக்க. அடியே ஏண்டி அவளை வாந்தி எடுக்க வைக்க நீ உன் புருஷனை என்னடி மருந்து எதுவுமா கலைக்க வாயில ஊத்த வரியா? வாந்தி எடுக்க வைக்க புரியல வாந்தி. ஆமா, ஒரு பெரிய மனுஷியே இந்த வீட்டுல இருக்க, என்ன நடக்குது என்ன போகுதுன்னு எதுவும் பார்க்க மாட்டீங்க. நீ பாட்டுக்கு குடுக்கறது தின்னுபுட்டு நீ பாட்டுக்கு ஓரத்துல உட்காந்துக்கிட்டு காலத்தை கழிச்சு புட்டா தன் பிள்ளை வாழ்க்கை எப்படி இருக்கு, மாமன் எப்படி குடும்பம் நடத்துறான், மருமகளுக்கு எதுவும் பிரச்சனையா இருக்கான்னு எதுவும் கேட்க மாட்டியா, தீக்க மாட்டியா? அதெல்லாம் என் வீட்டு பிரச்சனையை எனக்கு தீக்க தெரியும். நீ என்னடி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு நிக்கிற? எங்க உன் புருஷன்? எத்தா இந்தாங்க, என்ன அவகிட்ட போயிட்ட? இந்த பக்கம் வாங்க. இல்ல இல்ல இருமா நீ இருமா நீ கேட்கட்டும் கேட்கட்டும் இரு இரு இரு. ஏன் இந்த வீட்டுல எதுவும் நான் கேட்க கூடாதா? எனக்கு உரிமை இல்லையா? சரிடி, இந்த நாட்டம்மா பண்றது நியாயம் பேசுறதுல உன் மாமியா வீட்டோட வச்சுக்க. என் குடும்பத்துல வந்து என் வீட்டுல வந்து எந்த ஏழ்றையும் இழுத்துக்கிட்டு நிக்காது, சரியா? இந்தா இந்தா நிப்பாட்டு நிப்பாட்டு. என்ன என்னங்கிற? இல்ல நானும் தெரியாம தான் கேக்குறேன். அந்த வீட்டுல அந்த மாதிரி தான் எதுவும் பிரச்சனைன்னு போய் கேட்டா என்ன இது உன் ஆத்தா விட உன் விருப்பத்துக்கு பேசுறதுக்கு உன் விருப்பத்துக்கு செய்யறதுக்குங்கிறாள்வ. இங்க எதுவும் பிரச்சனைன்னு இங்க வந்து கேட்டா இதெல்லாம் இங்க பேசாத உன் மாமியா வீட்டுல போய் பேசுங்கிறிய. அப்ப எங்கதான் நாங்க பேசுறதா? கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா ஆத்தா வீடும் சொந்தம் இல்ல, மாமியா வீடும் சொந்தம் இல்ல. அப்ப எதை நம்பிதான் நாங்க வாழ்றது, என்னன்னு தான் குடும்பம் நடத்துறது? ஏன் என் வீட்டுல எதுவும் பிரச்சனைன்னா நான் கேட்க கூடாதா? என் மாமியா வீட்டுல இருக்கிற உரிமையை விட அதிகமான உரிமை என் ஆத்தா வீட்டுல தான் எனக்கு இருக்கு. பாவம் டயனா இம்புட்டு நேரம் எப்படி கண்ணீரும் கம்பளையுமா என்கிட்ட கவலைப்பட்டுக்கிட்டு பேசினா தெரியுமா? நாத்தராதுங்கிற இடத்துல இருந்து அவளுக்கு எதுவும் நல்லது செய்யாம போயிட்டேன்னா நாளைக்கு என்னை என்னான்னு நினைப்பா? நாளை பின்ன நான் வந்தா போனா ஐயோ இவகிட்ட நம்ம கவலையெல்லாம் சொன்னமே, இவ பாட்டுக்கு காதுல போட்டுக்கிட்டு கம்முன்னு போயிட்டாலே நம்மளுக்குன்னு இந்த வீட்டுல பேசுறதுக்கு நாதி இல்லாம போயிடுச்சுன்னு நாளைக்கு எனக்கு ஒரு வாய் தண்ணி கொடுப்பாள சொல்லுமா?
ஏய், உன்னைய நான் எதுவும் கேட்க வேணாம் செய்ய வேணாம்னு சொல்லல. எதை கேட்கணும் எதை செய்யணும்னு ஒரு உரிமை இருக்குடி. கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுல எது நடந்தாலும் நீ கேட்கலாம், எல்லாத்தையும் நீ செய்யலாம். ஆனா இப்போ உனக்குன்னு குடும்பமாச்சு குட்டியாச்சு, அதை பாக்குற வேலையை நீ பாரு சரியா? இங்க எங்களுக்குள்ள சண்டைனா நாங்க அடிச்சுக்குவோம், பேசிக்குவோம், வச்சுக்குவோம், நாளைக்கு ஒண்ணு சேர்ந்துக்குவோம். நீ ஆகாதவள ஆக வேணாம். வந்தியா நாலு நாள் தங்குனியா அப்புறம் நடைய கட்டினியான்னு இருக்கணும். ஆமா, எங்க உன் புருஷன் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கான்? அவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? எம்மா, முன்னைய மாதிரி இப்பெல்லாம் என் புருஷனை மரியாதை இல்லாத பேசாத. அவர் என்னை நல்லா பாத்துக்கிறாரு, நல்லா வச்சுக்கிறாரு, எனக்கு நல்லா செய்யறாரு. அம்மா மன்னிச்சிருமா, தெரியாம கெட்டுப்புட்டேன், மன்னிச்சிரு. எங்க என் வீட்டு மாப்பிள? ஆ, எங்கம்மா மகராசா எங்க? ஏண்டி உன்கிட்ட நான் என்னடி சொன்னேன்? படிச்சு படிச்சு நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? அண்ணன் கடன் பிரச்சனையை தீர்க்கணும், அவனுக்கு தெரியாம வீட்டு பத்திரத்தை எடுத்து நாங்க அடமானத்துக்கு கொடுக்குறோம், எக்காரணம் கொண்டு இந்த விஷயம் அண்ணனுக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னனா இல்லையா? ஆமா சொன்னதா. அதுக்கு இப்ப என்ன? என்னங்கிற என்ன நொன்னங்கிற? உன் புருஷன் மெனக்கிட்டு போய் அந்த விஷயத்த உன் அண்ணங்க ரெண்டு சொல்லி இம்புட்டு நேரம் எனக்கும் அவனுக்கும் அவ்வளவு சண்டை. அதுவும் சும்மாகமா சொல்லல. ஆமா, அந்த பத்திரத்தை மீக்கிற அளவுக்கு ஏதுடி உன் புருஷன்கிட்ட காசு? அட ஆமா, அந்த மனுஷன் பத்திரத்தை மீட்டாரு. அட கொடுத்து விட்டாரா உங்ககிட்ட? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல பத்திக்கியா? அம்மா, நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தது அந்த பத்திரத்தை கொடுக்கதாம்மா. எதுன்னு தெரியல, ஏதோ பணம் கிடைச்சது போல இருக்கு, பத்திரத்தை மீட்டுட்டாரு. என் புருஷனுக்கு எம்புட்டு பெருந்தன்மையை பத்தியா? நீங்க வாங்கின கடனை மீட்டு கொடுத்துருக்காரு. மருமகனை பார்த்து பெருமைப்படுறதை விட்டுப்புட்டு அவன் எங்க இவன் எங்கன்னு மரியாதை இல்லாத பேசுற. இப்பயாவது என் புருஷன் பெருமையை தெரிஞ்சுக்க. அப்படியே குத்துனா உன்னைய? ஆ ஏண்டி என்னடி பெருமை, என்ன பெருமை? ஏன் நாங்க வச்ச பத்திரத்தை எங்களுக்கு மீக்க தெரியாது? என் மையன் என்ன ஒண்ணுத்துக்கு துப்பு இல்லாதவனா? ஆ, எதுக்கு உன் புருஷன் மீட்டு தரணும் சொல்லுடி? ஏன் உன் புருஷன் மீட்டு தரணும்? நாங்க கேட்டோமா சொல்லு, நாங்க கேட்டோமா? ஆத்தடி ஆத்தி, இது என்ன வம்பா போச்சு? ஏன் நீங்க கேட்டுதான் நாங்க செய்யணுமா? சரி, உன் புருஷன் பத்திரத்தை மீட்டான், கொண்டு வந்து வீட்டுல நாங்க இத்தனை பேர் இருக்கோமே. அன்னைக்கே நம்ம மாமி என்ன சொன்னா, இந்த விஷயம் நம்ம மச்சானுக்கு தெரியாது, அவனுக்கு தெரியாமலே பாத்துக்கும்னு சொன்னாலா இல்லையான்ட்டு கொஞ்சமாவது யோசிச்சானே? பத்திரத்தை கொண்டு வந்து என் கையில ஒப்படைக்கணுமா? நான் இல்லாட்டியும் பரவாயில்ல, வாங்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லலாம், இல்ல இவகிட்டையாவது கொடுத்துருக்கலாம். எதுவும் இல்லை, நேரா கொண்டு போய் உன் அண்ணன்கிட்ட எதுக்கு கொடுத்தான்? அதுவும் என்ன சொல்லிட்டு கொடுத்துருக்கான்? இந்தாங்க மச்சான், உங்க அம்மா அடவு வச்ச பத்திரத்தை நான் மீட்டு கொடுத்துருக்கேன், ஏதோ நீங்க பாவம் கஷ்டப்படுறீங்கன்னு உங்களுக்கு உதவி செய்யலாம்னு என்னால முடிஞ்ச உதவியை செஞ்சிருக்கேன், அசிங்கப்படுத்திருக்கான் பத்து பேர் முன்னாடி. சரி, நம்ம மீட்டமே நம்ம மச்சான் கிட்ட ஒப்படைச்சிடலாம்னு ஏதோ கொடுத்துருக்காரு, அதுக்காக இப்ப என்ன? என் அண்ணன் என்ன உங்களை வீட்டை விட்ட துரத்து விட்டாரு? ஏமா நீ வாயை மூடிக்கிட்டு நிக்கிற? வாயில எதுவும் கொழுக்கட்டையா வச்சிருக்கா என்னன்னு கேட்டா என்ன? அதையே பேசும்பொழுது நான் என்னம்மா கேக்குறது? ஆ, இவங்க கேக்குறது நியாயம் தானம்மா? உன் அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரியாம நாங்க பண்ணோம், இப்ப திடீர்னு வந்து எல்லாத்தையும் போட்டு உடைச்சா இது என்னமா அர்த்தம்? அப்ப அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டையை மூட்டி விடுறதுக்கு பாக்குறாரா? நல்லா இருக்கு மைனி, நீ பேசுறது உன் மாமியை பேசுறது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த என் தம்பி பொண்டாட்டி கிட்ட பேசும்பொழுது என்ன சொல்ற? சிண்டு முடிச்சு விற்கிறியான்னு கேக்குறேன். இப்ப கேட்டதுக்கு என்ன சண்டை முட்டி விடுறியான்னு வைக்கிறியான்னு கேக்குறிய? அப்ப நானும் என் புருஷன் உங்க குடும்பத்தை பிரிக்கவா வந்தோம்? அடிய கடவுளே, என்ன இது கொடுமை! பிறந்த வீட்டுக்கு வந்து அது நிம்மதியா இருக்கலாம்னா இங்க என்ன எந்த பாடுபடுத்தி எடுக்காவளே. ஐயோ ஐயோ ஐயோ, தலையெழுத்து தலையெழுத்து, இதெல்லாம் என் கண்ணால பாக்கணும்னு என் தலையில எழுதிருக்கு. எப்பா எப்பா நீ இருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா? எப்பா என்னை இப்படி நிக்க வச்சு நாலா மணிக்கு நாலு பேர் கேள்வி கேட்பாங்களா? நான் ஒரு ஆணே அது ஆயிட்டேனே அப்பா. இப்படி நல்லா என் பரிசும் சம்பாத்தியம் இல்லாதவனு சொல்லி என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினாங்க. இப்ப அவன் நல்லா சம்பாரிச்சு இந்த குடும்பத்துக்கு செய்யறப்ப அவன் ஏன் செய்யறான்னு கேக்குறாங்க. அப்ப எங்களுக்குன்ட்டு எந்த உரிமைக்கும் இல்லையா? ஐயோ ஐயோ ஐயோ, இதானே இது நான் எங்க சொல்லுவேன்? பிறந்த வீட்டுல இப்படி ஒரு குடும்பம் நடக்குமா? பெத்த தாய பிள்ளைக்கு இப்படி ஒரு பாதகத்தை பண்ணுறாளே. என்ன நீ மட்டும் ஏன் அமைதியா இருக்க? நீ ஏதாவது பேசுமா? உன் பங்குக்கு நீ ஏதாவது பேசு. நீ மட்டும் என்ன உன் மாமியை கூட சேர்ந்து ஆளுதானே? என் தம்பிக்கு ஒரு பிள்ளை இல்லைன்னு நான் வருத்தப்படுறேன். ஆனா உன் வாயிலிருந்து என்ன வருத்தம் வந்தது? உங்க தம்பிக்கு உன் வீட்டு பிள்ளை தான் முக்கியம், அவருக்கு பிள்ளை வேணான்னு தானே சொல்லி காமிச்ச. இனி எனக்கு அண்ணனும் வேணாம், தம்பியும் வேணாம், ஆத்தாலும் வேணாம், குடும்பமும் வேணாம். நான் பாட்டுக்கு எங்கேயாவது போய் அனாதையா கிடக்க. இந்த வீட்டுல பெத்த ஆத்தம் அவளுக்கு என்னென்ன செய்யறாங்க, ஆனா இந்த வீட்டுல என்ன செய்யறாங்கன்னு பாத்துக்கங்க எல்லாரும். வாங்கல யாராவது இந்த அநியாயத்தை வந்து கேளுங்களே. என்னைய கூட்டிட்டு வந்து இப்படி கொடுமைப்படுத்தி எடுக்காளே நீ வெத்தவ. எம்மா நிஜமா நீ நீதான் பெத்தியா இல்ல இங்க தவிட்டுக்கு கடை வாங்கினியா? சொல்லுமா சொல்லு. ஐயா நெஞ்சு வலிக்குது, என்னால இனி உசுரோட இருக்க முடியாது. இம்புட்டு நான் அனுபவிச்சதுக்கு அப்புறம் என் உசுரை வச்சுக்கிட்டு நான் வாழ்ந்தா என்னைய விட ஒரு கேவலப்பட்ட பிறவி இந்த உலகத்துல யாரும் இல்லைன்னா போறேன், இப்பவே போறேன், நாட்டுக்கிட்டு தங்குறடா, மன நவுத்தி கொளுத்திக்கிறேனா. இனி நான் உசுரோட இருக்க மாட்டேன். ஏய் சீ, வாய் மூடு. ஏற்கனவே என் மனம் ரெண்டு பேரும் கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் அனுபவிக்கிறவன் இப்படி பிறந்த வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறீங்க, நல்லா இருக்காடி? இப்படி என்ன இப்ப நான் சொல்லாத சொல்லிவிட்டேன், பிள்ளாத சொல்லிவிட்டேன்? உன் மாமியால விட உன் புருஷனை விடவா பேசுறோம்? ஆ, பெத்தவ பேசினா எதுவும் பொறுத்து போறது இல்லையா? பெத்தவ பேசலாம், பெத்தவ பேசலாம், ஆனா இப்படி உன் மருமவ முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தி பேசுறியே. ரெண்டு மருமவளையும் பக்கத்துல நிக்க வச்சுக்கிட்டு இப்படி என்னைய நாக்கப்படுங்கிற மாதிரி என்னைய கேள்வி கேக்குறியே. நாளைக்கு இந்த வீட்டுல எனக்கு என்ன மரியாதை சொல்லு, என்ன மரியாதை சொல்லு. அம்மா தங்கம், ஏமா சத்தம் போடுற? ஏற்கனவே உன் அண்ணன் கோவத்துல இருக்காருமா. பிரச்சனைக்கு மேல பிரச்சனை எதுவும் வேணாம், அமைதியா இருமா. நீ இம்புட்டு பிரச்சனை நடந்தா உனக்கு நடந்தா நீ அமைதியா இருப்பியா? சொல்லு, அமைதியா இருப்பியா? உன்னை பெத்தவங்க உன்னை எப்படி கஷ்டப்படுத்தி இருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்குமே என் கஷ்டம். கொஞ்சம் என் இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, என் இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க. அந்த வீட்டுக்கு போய் அஞ்சு நாள் நிம்மதியா இருக்கலாம்னு வந்தேன். அது என் தப்பு, அதுதான் என் தப்பு. ஏய் சரி நிப்பாட்டுடி, நிப்பாட்டு. ஏதோ தெரியாம பேசிவிட்டோம். இந்த வீட்டுல உனக்கு இல்லாத உரிமை யாருக்கும் கிடையாது. எல்லா உரிமையும் உனக்கு தான் உண்டு. அந்த பத்திரத்தை பையன் புருஷன் உங்களுக்கு மீட்டு கொடுத்தது உங்களுக்கு கேவலமா போயிடுச்சு. அம்பிட்டு கேவலமா உங்களுக்கு இருந்துச்சுன்னா உன் பையன்கிட்ட இருந்து அந்த பத்திரத்தை திருப்பி எனக்கே வாங்கி கொடுத்துரு. என் புருஷன் மீட்டு கொடுத்த காசை கொடுத்துப்புட்டு பத்திரத்தை மீண்டு வாங்கிக்கோ. நான் ஒன்னும் சோத்துல உப்பு போட்டு திங்காம மானங்கட்ட குடும்பம் நடத்தல. வெக்கம் மானம் சூட்டு சொரணை எல்லாம் எனக்கு இருக்கு. மரியாதையா நான் போறதுக்குள்ள உன் மயங்கிட்ட இருந்து பத்திரத்தை எனக்கு வாங்கி கொடு, புரியுதா? ஏய் என்ன அது சின்னவனுக்கு சேர வேண்டிய இட பத்திரம் தெரியும்ல? சின்னவனா பெரியவனோ என் புருஷன் மீட்டு கொடுத்துருக்காருல, என் புருஷன் உன் வீட்டு கடனை அடைச்சது உனக்கு கேவலமா இருக்குல்ல? பணத்தை கொடுத்துட்டு பத்திரத்தை வாங்கிக்கோ. தாய் பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற வேறதான். ஆமாட்ட என்ன இழுக்க வச்சியா? அந்த பாவி பையன் என்கிட்ட அப்பவே சொல்லியிருந்தா, எதுக்கு என் உன் தலையில மண்ணள்ளி நீயே போட்டுக்கிற? யார் வீட்டு கடனா எப்படியா போகுது? நம்ம வீட்டு குடும்பத்தை நம்ம பார்த்தா போதும்னு அவன்கிட்ட நல்லா புத்தியில வரைக்கிற மாதிரி சொல்லியிருப்பான். பெருமை காட்டிக்கிட்டான்ல, பெரிய மருமக மருமகன்னு. அதுக்குதான் அவன் பெருமையில எரும மாடு மேய்ஞ்சுக்கிட்டு நிக்குது. இனிமே பிறந்த வீடுன்னு வாரனா போறனா அதோட நிப்பாட்டிக்கணும். யார் பிரச்சனையிலும் தலையிடக்கூடாதுப்பா. நம்ம மரியாதை என்னன்னு இன்னைக்குதான் நமக்கு தெரிஞ்சது சாமி. எப்ப பாப்பாப்பா ம் யார் யாரு எப்பப்ப எப்படி இப்படி மாறுறாங்கன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஏண்டி என்னடி ரெண்டு பேரும் என்ன மறைச்சு மறைச்சு பாக்குறியா? அவ இப்படி பேசிட்டு பாரு, ஏன்டி இந்த மாதிரியெல்லாம் பேசுறேன்னு ஒரு வார்த்தை கேட்காம என்ன என்ன வளைச்சு பாக்குறியா? ஏத்த நீங்களாச்சு உங்க மவளாச்சு, ஆத்தா பிள்ளை இன்னைக்கு அடிச்சுக்குவே சேர்ந்துக்குவே, உங்களுக்காக கேட்டுப்புட்டு நாங்க ஆகாதவள ஆவறதுக்கா? என்னமோ செய்யுங்க. அப்பவே எதுவும் கேட்காதீங்க போகாதீங்க, ஏதாவது நடக்கட்டும்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். வீம்புக்குன்னு வந்து கேட்டு இப்ப பாத்தியல உங்க பொண்ணு எப்படி பேசிட்டு போறான்னு. வீட்டு பத்திரத்தை கேக்குறா, எடுத்து கொடுங்க. பத்திரம் உங்க மாமன் கிட்ட தானே இருக்கு, வாங்கி கொடுங்க உங்க மவளுக்கு. நீ கொடுக்கத்தான் போற, இல்லன்னு சொல்லலையே. அவ என்ன அவ நான் என்ன வெக்கங்கட்ட குடும்பம் நடத்துறேன்னா மானகட்ட குடும்பம் நடத்துறேன்னா அவளா இவளா அப்படி பேசிட்டு போறா? இப்ப நானும் என் மவனோல மட்டும் என்ன மானகட்ட குடும்பமா நடத்துறோம்? யாரு மனசுல என்ன இருக்கோ, தேனும் பாலும் ஊத்தி வளர்த்தாலும் பாம்பு புத்தி கொத்தத்தான் செய்யுது. என் புருஷனுக்காண்டி அடைச்ச கடனால தானே இம்புட்டு பிரச்சனை. அந்த பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணி நான் கொடுத்துட்றேன். நீங்களாச்சும் உங்க மவளாச்சு, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. ஆளாளுக்கு அவ விருப்பத்துக்கு பேசிட்டு போனா நான் ஒருத்தி இங்க எதுக்கு இருக்கேன்? ஏனா நீயாவது அவளை கேளாண்டி. கேட்க வேண்டியது அவங்கள இல்ல உங்களை தான். இம்புட்டு தூரம் நடந்திருக்கு, இதுல ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு என் புருஷனுக்கு தெரிஞ்சிருக்குமா? இந்த வீட்டுல அப்ப நாங்க ரெண்டு பேரும் எதுக்கு தான் இருக்கோம்? இந்த வீட்டோட பத்திரத்தை தானே அடமானம் போட்டிருக்கிய, இது என் வீட்டுக்காரருக்கு சேர வேண்டிய இடம் தானே. அப்போ உங்க மையன் என் கல்யாணத்துக்கு வாங்கின கடனை எங்க வீட்டு பத்திரத்தை அடமானம் போட்டு நீங்க அடைச்சிருக்கீங்க. எப்படி பார்த்தாலும் எல்லா லாபமும் உங்களுக்கு தானே. இடத்துக்கு இடமும் போச்சு, பணத்துக்கு பணமும் ஆச்சு. நான் என்ன கேட்கணும்? ஆ நான் என்ன கேட்கணும்? எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு நடந்துச்சா? இல்ல என் புருஷனுக்கு தான் இதுல ஏதாவது ஒரு விஷயம் தெரியுமா? அப்படி இல்ல, இனிமே தெரிஞ்சாலும் தான் ஏன் இப்படியெல்லாம் பண்ணியேன்னு கேட்க போறாரா? ஏன் அடமானம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த ஒரு வீட்டு பத்திரம் மட்டும்தான் கிடைச்சதோ? உங்க மூத்த மையன் வாங்கின கடனுக்கு எதுக்கு எங்களுக்கு சேர வேண்டிய இடத்து பத்திரத்தை நீங்க அடமானம் போட்டீங்க? சொல்லுங்க. கேளு கேளுன்னீங்கல்ல, இப்ப கேட்கற பதில சொல்லுங்க. ஏ அப்போதைக்கு இருந்தது இதாண்டி, அதனாலதான் எல்லா இடமும் அவன் பேர்ல இருக்கு. அவன் பேர்ல இருக்கிறத எப்படி அடமானம் வைக்கிறது? இந்த வீடு தான் என் பேர்ல இருக்கு, அதனாலதான் சரின்னு இதை எடுத்து கொடுத்தேன். உங்க வாயிலேருந்து உண்மை வந்துருச்சே. அப்ப என் புருஷனுக்குன்னு இருக்கிறது இந்த ஓட்ட வீடு மட்டும்தான். எல்லா சொத்தையும் தூக்கி மூத்த மகனுக்கும் மூத்த மருமவளுக்கும் எழுதி வச்சிட்டீங்க. எங்க ரெண்டு பேருக்கும் இந்த ஓட்ட வீடை கொடுக்க பாக்குறிய. நல்லா இருக்கு உங்க நாடகமெல்லாம், ரொம்ப நல்லா இருக்கு. இல்லனா ரெண்டு பேரும் தான் பிள்ளை, சொத்துனா ரெண்டு பேருக்கும் தான் பங்கு. என் புருஷனுக்கும் நீங்க தானே அம்மா. டயனா இல்ல நீங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படித்தான் சந்தேகம் வருது. சரி என்னவோ பண்ணுங்க, எனக்கு எதுக்கு இந்த பிரச்சனையெல்லாம்? என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல மாட்டேன் என்ன? எனக்கும் சொத்துல பங்கு கொடுங்க நான் கேட்க போறாரு. அவருக்கு அவரோட அண்ணன் நல்லா இருக்கணும், எல்லாம் அவங்க அண்ணனுக்கு செய்யணும். நாளைக்கு அவருக்கே ஏதாவது ஒண்ணுனா நான் தான் நடுத்தருவில் நிக்க போறேன். எனக்கு என்ன குழந்தையா குட்டியா யார் இருக்கா? எனக்குன்னு காலகாலத்துல ஒரு பிள்ளை குட்டி இருந்திருந்ததுன்னா நான் இப்படியெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் வந்திருக்காதுல்ல. டயனா, இப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? என் பிள்ளைங்களுக்காக தானே எல்லாமே நான் செய்கிறேன். என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க அசிங்கப்படக்கூடாதுன்னு தானே எம்பிட்டு சிரமப்பட்டேன். ஒத்த புள்ள பொட்ட பிள்ளையா பெத்து அவ இன்னைக்கு என்னைய நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆத்தாவான கேள்வி கேட்கறா. என்னுடைய ரெண்டு மருமகளும் எல்லா பிரச்சனையும் உங்களால தானே சொல்லிட்டு போறாளவ. அப்ப நிஜமாலுமே எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணமா? நான் இருக்கிறதால தான் இந்த சொத்துக்கெல்லாம் சண்டை நடக்குதா? எல்லாரும் என்னையே சொல்றாங்க. நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? குடும்பம்னா ஒரு நாள் பிரச்சனை வரலாம், ரெண்டு நாள் பிரச்சனை வரலாம், ஒவ்வொரு நாளும் நெருப்பு மேல நிக்கிற மாதிரியா இருப்பாங்க. காசு பணம் சொத்து சுகம்னு எதுக்குதான் அப்படி அலைஞ்சுக்கிட்டு தெரியற அளவுல தெரியல. சொத்து சுகத்துக்கு மேல ஆசை வந்துவிட்டா சொந்த பந்தத்தையும் உதறி தள்ளிவிட அளவுல இருக்கு. ஆத்தாடி ஆத்தா, தங்கம் இப்படியெல்லாம் பேசுவான்னு கொஞ்சம் கூட நான் நினைச்சு பார்க்கல சாமி. இதெல்லாம் அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சா என்ன நடக்க போகுதோ? எங்க போய் இவ ஊருக்குள்ள புலம்பிக்கிட்டு நிக்க போறாளோ? என்னத்தை செய்ய? ஆத்தால மாவளும் சேர்ந்துக்கிட்டு குடும்பத்தை இப்படி ஆட்டி எடுக்காளவே. நான் என்னதான் பண்றது? எப்படியாவது இந்த மனுஷனை கொஞ்சமாவது கௌரவமா ஊருக்குள்ள நடமாட வச்சிடலாம்னு பாக்குறேன். ஆனா ஒருத்தி ஒருத்தியா ஒவ்வொரு பிரச்சனையா கூட்டிக்கிட்டு நிக்கிறாளவே. என்னதான் நம்ம சொன்னாலும் இந்த ஆளு நம்ம பேச்சைய காதுல வாங்குவாரு. ஆத்தா சொல்றதையும் தங்கச்சி சொல்றதையும் கேட்டுக்கிட்டு தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு நிப்பாரு. டைனாவுக்கு முன்னாடி வேற இந்த கிழவி எல்லாத்தையும் போட்டு உடைச்சிருச்சு. அவ என்ன ஆட்டம் ஆட போறான்னு தெரியல. போச்சு போச்சு, இனிமேதான் பிரச்சனையே வரப்போகுது. ஐயோ கடவுளே, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கும் இன்னைக்கு நீ யாரும் தேட வேணான்னு எங்கேயாவது எழுதி வச்சுட்டு ஓடிடலாம். குடும்பம்னா கூட்டா சந்தோஷமா சேர்ந்து வாழ்வாங்கன்னு பேரு. ஆனா இங்க ஊருக்கு முன்னாடி ஒன்னா இருக்கிற மாதிரி வேடிக்கை மட்டும் காட்டிக்கிறாங்க. ஆனா ஒவ்வொருத்த மனசுலயும் அம்புட்டு அம்புட்டு இருக்கு. என் ஆத்தே சாமி, என் மவளை கேளு என் மவளை கேளுன்னு என்னை இழுத்து கொலையில விட்டுப்புட்டு நானும் அவளும் அடிச்சுக்குவோம், நல்லா வேடிக்கை பார்க்கலாம்னு நினப்பு போல இருக்கு. எம்புட்டு நாள் ஆசைன்னு தெரியலையே.
ஏய் இங்க பாரு,
அவகிட்ட நம்மளால வாய் கொடுக்க முடியுமா? ஆத்தி ஆளை புடுங்கி எடுத்துருவாள்ல. இத்தனை நாளா ஏதோ சின்ன சின்ன சண்டை வந்துச்சு. புருஷனை மஞ்சாதி அடி எடுத்து வச்ச நாள்ல இருந்து எல்லாம் பூகம்பம் வெடிக்கிற மாதிரில வெடிக்குதே. குடும்பத்தை ஆளுக்கு ஒரு பக்கமா பிரிச்சுட்டு தான் உட்காருவாங்க போல இருக்கு. ஏதோ ஒரு முடிவோட தான் வந்திருக்காங்க. ஆ எப்போ வந்தியா? எப்போ எப்போ வந்தியா?
ஒரு மனுஷன் வந்து நிக்கிறது கூட தெரியாதா புலம்பிக்கிட்டு இருப்ப என்ன? ஆ
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. உங்க அம்மாவையும் தங்கத்தையும் எங்கேயும் பாத்தியில வெளியே?
தங்கம் அந்த வசந்தி வீட்டுல உட்காந்துருக்கா. அம்மா அங்கதான் வாசல்ல உட்காந்துருந்துச்சு. அம்மாவை நான் பேசுனதுக்கு எதுவும் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்?
வருத்தப்படாம என்ன பேச்சு பேசிட்டு போனியே? வருத்தப்படாம எப்படி இருப்பாங்க?
அப்புறம் என்ன பண்றது, கோவம் வந்துச்சு அதான் கத்தி விட்டுட்டேன்.
ஆயிரம் தான் கோவம் வந்தாலும் இப்படியே பண்ணுவியே? அப்படி என்ன உங்களுக்கு கண்மூடித்தனமா கோவம் வருது?
வரவே நீங்க பண்ண காரியம் என்ன சின்ன காரியமா? தேவையில்லாத என்னை அசிங்கப்படுத்தணும்னு தானே பண்ணீங்க. அதை பத்தி பேசி சண்டையை போட்டுக்கிட்டு நிக்காத சொல்லிவிட்டேன். சாப்பாடு கொண்டு வா.
சாப்பாடு இன்னும் செய்யலையே.
மணி என்ன நாள் ஆக போதும், இன்னும் சாப்பாடு செய்யலங்கிற?
உலைய போட்டு சோறு ஆக்கலாம்னு போகையில தான் வீட்டுல அம்புட்டு கொலை உழுவுது. என்னத்தை செய்ய?
நான் சத்தம் போட்டதுக்கும் சாப்பாடு ஆக்காம இருக்கிறதுக்கும் என்ன? கோவம் வந்துச்சு பேசுனேன், அதுக்காக என்ன அப்படியே இருந்துருவாங்க? அம்மாட்ட போய் நான் எதுவும் பேசி பார்க்கட்டுமா?
உங்க அம்மா வச்சு நீங்களாச்சு போய் பேசுங்க, பேசாம இருங்க.
சரி, ரெண்டு பேருக்கும் டீயை போட்டு கொண்டு வா, நான் அதுக்கிட்ட பேசிக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
ஆ காலையில அந்த ஏறி எரிஞ்சிங்க, இப்ப கொஞ்சிறீங்க உங்க அம்மாவை.
என்ன இருந்தாலும் என் ஆத்தாடி விட்டு கொடுக்க முடியுமா?
ஏங்க இப்போதைக்கு அவங்கள்ட்ட எதுவும் போய் பேச வேண்டாம், விடுங்க.
ஏன் எதுக்கு பேச வேணாங்கிற?
வேணாம், இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம். இப்போதான் அவங்க ஓஞ்சி உக்காந்துருக்காங்க, விடுங்க.
என்ன என்ன ஆச்சு?
நீங்கள் போனதுக்கு பிறகு எம்பிட்டு பெரிய பிரச்சனை நடந்தது தெரியுமா? சரி அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம், விடுங்க.
எல்லாத்தையும் அப்புறம் சொல்லிவிட்டு சொல்ல வேணாம்னா என்ன? எனக்கு இதுதான் பிடிக்காது, எதுவா இருந்தாலும் சொல்லு.
அது வந்து நீங்கள் போனதும் உங்கள் அம்மா போய் உங்கள் தங்கச்சிக்கிட்ட ஏன் உன் புருஷன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணாரு, அவங்ககிட்ட சொல்லி தானே நாங்கள் கொடுத்தோம், எங்கள் குடும்பத்தை பிரிக்க பார்க்குறியா, வீட்டுக்கு வந்தால் தின்னுட்டு தூங்குற வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாத வேலை பார்க்காத, இனி என் வீட்டில் எதுவும் சண்டை இழுத்து வச்சனா நல்லா இருக்காது அப்படி இப்படின்னு அவைய பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தாவளா?
என்ன அம்மா தங்கத்தை எப்படி இல்லாம பேசுனுச்சு?
ஆமாங்க, எனக்கே ஆச்சரியமா இருந்தது.
பரவே, அதனாலதான் தங்கச்சி கோச்சிட்டு போய் அங்க வசந்தி வீட்டுல உட்காந்துருக்காளோ?
அதான் நினைக்கிறேன். பிறகு என்ன உங்க தங்கச்சி மட்டும் சளைச்சவளா? ஏதோ நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு என் வீட்டுக்காரன் பத்திரத்தை மீட்டு கொடுத்தது உங்களுக்கு அம்புட்டு கொழுப்பா போயிடுச்சா? அப்படி வெக்கமான சூடு சொரணை இருந்துச்சுன்னா பத்திரத்தை திருப்பி என்கிட்டயே கொடுத்துருங்க, பணத்தை என்கிட்ட கொடுத்துப்புட்டு பத்திரத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டா.
அம்மா கிட்டயே எப்படி பேசுனா?
ஆமா ஆமா, உங்க அம்மா வேற என்னைய போய் அவளை கேளு அவளை கேளுங்கிறாங்க. நான் என்னங்க கேட்கறது? இன்னைக்கு நீங்க அண்ணன் தங்கச்சி ஆத்தா புள்ள அடிச்சுக்கிக்க குடிக்க, மூணாவது மனுஷி யாருக்குன்னு பேசுறது? இங்கே மாமியாருக்கு பேசினா நாத்தனா கொச்சுப்பா, நாத்தனாருக்கு பேசினா மாமியார் கொச்சுப்பாங்க. என்ன செய்யறது? என்னைய போய் கேளு கேளுனாங்க. எனக்கு தெரியாது, என்னைய ஆளை விட்டுடுங்க, நான் தான் அங்க வந்து உட்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தேன்.
என்ன அவன் என்னன்னா அங்க அத்தனை பேர் முன்னாடி அப்படி பேசுறான், அங்க என்னன்னா இங்க இப்படி பேசியிருக்கா? அப்ப என்னதான் அவிய கணக்கு?
உங்க தங்கச்சி பேசின பேச்சை பார்த்தா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஆத்தாடி ஆத்தா, சொத்து சுகத்துக்கு ஆசை கொண்டவ கூட இப்படியெல்லாம் பேச மாட்டா. அப்படி பேசினா சொத்து மேல ஆசை வந்துச்சா ஆத்தாலாவது அண்ணனாவது யாரும் தேவையில்ல போல இருக்கு. பேசாம அந்த பத்திரத்தை தூக்கி அவகிட்டயே கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு என்ன நடக்குதோ அதை பார்த்துக்கலாம்.
அவ கேட்டா தூக்கி கொடுத்ததுதான். அவளுக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் எப்படி செய்யணும்னு எல்லாம் நமக்கு தெரியும். அவ கேட்கற நேரம்லாம் அங்க கொடுத்துக்கிட்டு இருக்க ஒண்ணுங்க கொட்டி வச்சிருக்கல.
ஏங்க அவதான் ஊருக்கே கேட்கற மாதிரி உங்களுக்கு வெக்கமான சூடு சொன்னா இருந்தா என் புருஷன் அடமானத்துல இருந்து மீட்ட பத்திரத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்கறல, இதை விட அசிங்கம் என்னங்க நமக்கு? உங்க தங்கச்சிக்கிட்ட அந்த பத்திரத்தை தூக்கி போடுங்க, அதுதான் உங்க அம்மாவுக்கு மரியாதை சொல்லிவிட்டேன்.
இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு பேசியிருக்க அந்த பிள்ளை?
அத்தாடி அத்தி, இவரு எங்க கிளம்பிட்டாரு? ஏங்க
சொத்து சொத்துனா இங்க எங்க இருக்கு சொத்து? யார் சம்பாரிச்சு வச்சிருக்கா? எல்லாம் ஏன் உழைப்பு, சரியா? என் அப்பா சம்பாரிச்சு வாங்கினதுல இந்த ஓட்டு வீடு மட்டும்தான், மத்த எல்லாம் நானா கஷ்டப்பட்டு வாங்கினது. உனக்கு நல்லா தெரியும்.
எல்லாம் என்கிட்ட பேசி என்ன ஆக போகுது? சொத்து சொத்துன்னு அலையிற உங்க தங்கச்சிக்கிட்ட போய் சொல்லுங்க. சொத்துல உனக்கு எதிரி பங்கு? அந்த ஓசில தின்னுபிட்டு ஒழுங்கா போற வழியை பாருன்னு இல்ல நாக்க புடுங்குற மாதிரி கேளுங்க.
கேக்குறேன் கேக்குறேன். இன்னைக்கு இந்த சொத்து பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டாம விட போறதில்ல.
வர்ற போறவெல்லாம் என் புருஷன் உழைப்புல வாழ நினைச்சா நான் என்ன நடுத்தருவில நிக்கணும்?